யாரு நிஜமா ஃபீல்டில் இருக்காங்களோ அவங்கள பத்தி தான் விஜய் விமர்சிப்பாராம். அதிமுக பத்தியெல்லாம் விமர்சிக்கவே மாட்டாப்லையாம். ஏன்னா அவங்க ஃபீல்டுலேயே கிடையாது, ஆட்டத்திலே கிடையாது அப்படின்றாப்புல. ஏய், அதிமுகன்றது தமிழ்நாட்டை நீண்ட காலம் ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி. திமுகவை விடவும் அதிக காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி. அந்த கட்சியை ஏதோ ஒப்புக்கு சப்பானி போல ஓரமாக போய் நில்லு, நீ எல்லாம் விமர்சிக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஆளு அப்படின்ற ரேஞ்சில் டீல் பண்ணுறாப்புல இந்த விஜய். நியாயமாக இதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கோபம் வந்திருக்கணும். அந்த கூரெல்லாம் அவருக்கு இல்லைல்ல, அதனால அவர் பாட்டும் சைலண்டாக இருக்காப்புல. வேற ஏதோ ஒரு ஊரில் இருந்துக்கிட்டு திமுக தீய சக்தின்னு அவர் இஷ்டத்துக்கு இன்னைக்கு பேசியிருக்கிறார். அதே தீய சக்தின்ற வார்த்தையை ஈரோடு பொதுக்கூட்டத்தில் விஜயும் பயன்படுத்தியிருக்கிறார். திமுக தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தின்னு மூணு தடவை சூளுரை வைக்கிற மாதிரி சொல்றாப்புல. இவரே புரிஞ்சுக்கிட்டாராமா. கடந்த காலத்தில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை தீய சக்தின்னு சொன்னப்ப இவருக்கு அது புரியலையா ஏன் என்னன்னு. இப்போ இவர் வந்து அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்டாராமா, இப்போதானே புரியுது அப்படின்றாப்புல. அப்படி என்னத்தை புரிஞ்சுக்கிட்டாரு, அப்படி என்ன திமுக இவரை வந்து டார்ச்சர் பண்ணிருச்சு அப்படின்னு நமக்கு தெரியல. இவர் தான் ஊர் ஊருக்கு பொதுக்கூட்டம் நடத்தி போகிற ஊர்ல எல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர்னு சாவடிச்சு கடைசியில் கரூரில் நாற்பத்தி ஒரு பேரை மொத்தமாக சாவடிச்சார். மற்றபடி இவரை யார் என்ன பண்ணாங்க அப்படின்னு நமக்கு புரியல. இருந்தாலும் அவர் இப்போ தீய சக்தி அப்படின்ற இடத்துக்கு வந்து நிற்கிறாப்புல.